இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா, படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு மெமரி பவர் இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா பார்க்கலாம். அதே போல உடல் முழுவதும் ஆரோக்கியத்திற்கு உண்டான ஒரு முக்கிய பதிவு, கண் பார்வையும் தெளிவடையக்கூடிய ஒரு முக்கிய பயிற்சியை பார்க்கலாம். இது எதுவும் இல்லை, நம்ம செய்யக்கூடியது வந்து தோப்புக்காரணம். இந்த தோப்புக்காரணத்துல உங்களுக்கு எந்த நிலை பயன்படுத்த முடிகிறதோ அந்த நிலையில தாராளமா இந்த தோப்புக்காரணம் என்பது செய்யலாம். ஆரம்ப காலகட்டத்துல ஒரு 10 எண்ணிக்கை என்பது செய்து கொண்டு வாருங்கள். அதன் பிறகு உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆன பிறகு ஒரு 54 எண்ணிக்கை என்பது செய்யலாம். உங்களால ஒரே டைம்ல 54 எண்ணிக்கை செய்ய முடியல என்ற ஒரு பட்சத்துல காலையில ஒரு 27 முறையும் சாயந்தரம் ஒரு 27 முறையும் செய்யலாம். தவறு என்பது கிடையாது. இந்த தோப்புக்காரணம் செய்வதனால ஏற்படக்கூடிய நன்மைகள்னு பார்த்தீங்கன்னா, மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகும், கண்ணுக்கு ரொம்ப நல்லது, ஆஸ்மா, வீசிங், சைனஸ் இது போல பிரச்சனைகள் வராது, இருதயம் மற்றும் நுரையீரல் நன்றாக செயல்படக்கூடிய ஒரு நிலை நம்ம பார்க்கலாம். உடல் முழுவதும் ஒரு ஆரோக்கியத்திற்கு உண்டான ஒரு முக்கிய பயிற்சி தான் தோப்புக்காரணம். இது வந்து நம்ம சூப்பர் பிரெயின் சொல்லலாம். உதாரணத்துக்கு இந்த இடத்துல நம்ம அந்த காது குத்தக்கூடிய அந்த இடத்துல நம்மளுடைய இந்த 2 விரல்கள் பிடிக்கும் பொழுது இந்த இடத்துடைய பாயிண்ட் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கண்ணுக்கு உண்டான ஒரு ரிலேட்டடானு சொல்லலாம். நம்மளுடைய வலது மூளை மற்றும் இடது மூளை நன்றாக செயல்படக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். நம்மளுடைய 12 ராஜ உறுப்புகளும் நன்றாக செயல்படும். குறிப்பா பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த தோப்புக்கரணம் என்பது மிக ஒரு பயனுள்ள ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இன் ஃபியூச்சர்ல யூட்ரஸை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய ஒரு ஆற்றல் என்பது உண்டு. டெலிவரி ஆன பிறகு அந்த பேக் பெயின் வராத ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இதை நம்ம வந்து இப்போ எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நம்ம செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா நம்ம அமரும் பொழுது மூச்சு காத்து என்பது வெளிவிடப்படுகிறது. நிற்கும் பொழுது மூச்சு காத்தானது இழுக்கப்படுகிறது. படிக்கிற குழந்தைகள் பார்த்தீங்கன்னா இந்த தோப்புக்கரணம் என்பது நம்ம படிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 10 நிமிடம் முன்பாக இந்த தோப்புக்கரணம் செஞ்சுட்டு படிக்கும் பொழுது உங்களுடைய அந்த ஞாபகம் வைத்துக்கக்கூடிய திறன் அதிகரிக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். நம்ம போடக்கூடிய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, ஷேர் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.